ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். வீட்டில் வந்து சமைக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மற்ற டைமில் வந்து நான் என்னென்ன ஒர்க் பண்ண போகிறேன் தான் ஒரு சின்ன வீடியோவாக வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் பாருங்கள். இது வந்து என்னோடய சுடிதார் ஒரு 4-5 சுடிதார் எடுத்தேன். அது எல்லாமே வந்து தையல் அடிக்க நேரம் இல்லாமல் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமருடைய துணி தான். ப்ளவுஸு எல்லாமே வந்து தைக்கணும். இதிலேருந்து ஒரு 2 ப்ளவுஸை மட்டும் இன்றைக்கி தைக்கலாம்னு சொல்லி ஆல்ரெடி வந்து வெட்டி வச்சுட்டேன். ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே வந்து வெட்டி வச்சுட்டேன். இதை வந்து இன்றைக்கி இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 11 மணி. இன்றைக்கி சனிக்கிழமை காலைல 11 மணி. வெளியில் ஒரு மிஷின் போட்டு வச்சுருக்கேன். அந்த மிஷின்லேயே வந்து சும்மா அப்படியே காத்தோட்டமாக உட்காந்து தைச்சிடலான்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து அரிசி போடலான்னு சொல்லி அரிசி எடுத்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, அரிசி எடுத்தேன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து திடுக்குன்னு ஏதோ ஒரு மெட்டீரியல் எடுக்கிறதுக்காக வந்தார். அவர் லோக்கலில் தான் வேலை பார்ப்பார். வந்தாரா, சரி நானே போய் அரிசி எடுத்துட்டு நானே போய் போட்டுறேன்னு சொல்லி நான் எடுத்து வச்ச அரிசியை மறந்துட்டு அவர் வேறு அரிசி எடுத்துன்னு போயிட்டார் போல இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், இப்போ அவர்கிட்ட போகலாம். கோழி போயிட்டு வீடியோ வந்து எடுக்கலாம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 மணிக்கெல்லாம் எப்பயும் காலை சாப்பாடு வந்து காலையில் சாப்பாடு செய்யும்போதே மதிய சாப்பாடும் செஞ்சிடுவேன். செஞ்சுட்டு துணி தைக்கிறது, இந்த ஆரி ஒர்க் ஏதாவது ஆர்டர் வந்ததுன்னா அந்த வேலையை பார்ப்பேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி இல்லை ஒரு 12 மணிக்கெல்லாம் அரிசி கொஞ்சம் திரும்ப போட்டுருமா அப்படின்னுவார். அதுக்கு தான் அரிசி எடுத்து வச்சேன். இந்த ஒருத்தர் இந்த சேட்டை பிடிச்சவன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து அழுதுட்டு விடலை. சரி அப்புறமா இப்போ போட்டுக்கலாம்னு சொல்லி அரிசி எடுத்து வச்சேன்னா அது அப்படியே தங்கிடுச்சு. இவர் வந்து இப்போ கேட்டார், அரிசி போட்டியா இல்லைன்னு சொன்னோடனே சரி நீ இரு நானே போய் போட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அப்புறம் வந்து கோழி வந்து குஞ்சு பொரிச்சது போல இருக்குது. அதுக்கு வெல்லம் தண்ணி வைப்பாங்க. அந்த வேலைலாம் எனக்கு தெரியாது. சரி அவரே வந்து கூடவே அந்த வெல்லம் தண்ணியும் நானே வச்சுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். நல்லா உட்கார்றா. ஓகே மக்களே, டெய்லி வந்து சமைக்கிறது வீட்டு வேலையை போக மற்ற டைமில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்துப்பேன். அது வந்து அப்படியே வீடியோவாக எடுத்து போடுறேன், எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல். எனக்கு வந்து என்னாச்சு, இந்த இடம் நல்லா இல்லையா சாய்? ஆமாம் இங்கே உட்கார்றேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணுறதும் டைம் இருக்காது. வீடியோ எடுத்து எடிட் பண்ணிக்கணும், அது எதுக்கு ஒரு போலியா நடக்கிறது என்னவோ அப்படியே எடுத்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கோழிக்கு வந்து வெயில வந்து தாங்கலை போல இருக்குது. வான்கோழிலாம் வந்து வித்தியாசமாக கத்துது.
வெயில் நாள் வந்து பொதுவாக வந்து இந்த கோழி அமைய வைக்க மாட்டார். ஏன்னா ஒரு 12 முட்டை அமைய வச்சோம் அப்படின்னா ஒரு 4-5 கோழி தான் தேரும். மற்றது எல்லாமே வந்து அது ஒரு மாதிரி அது கூள முட்டையாகிடும், வெயில் தாங்காது. அதனால் அப்படியே விட்டுருவார். முட்டை வந்து பசங்களுக்காக கொடுத்துருவாரு. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா தானாகவே முட்டை வந்து எங்கேயோ ஒளிச்சு வச்சு கோழி குஞ்சு பொரிச்சது போல் இருக்குது. 2-3 கோழி குஞ்சு பொரிச்சிது. அதுக்கப்புறம் சத்தம் கேட்டு வந்து அந்த பொதார்க்குள்ளே பார்த்தாரு போல இருக்குது. அப்புறமா இருந்த கோழி குட்டி கோழியை முட்டையும் எடுத்துன்னு வந்து இதுக்குள்ளே வச்சுட்டாரு. இங்கே வந்து பார்த்தோன்னா 7 கோழி குஞ்சு இருக்குது போல இருக்குது. ஓகே மக்களே, அப்படியே நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு அந்த ப்ளவுஸ் எடுத்து வச்சேன் இல்லையா, அதை தச்சிட்டு முடிஞ்சால் நாளைக்கு வந்து அதை நான் வீடியோவில் காமிக்கிறேன். சாதா ப்ளவுஸு தான் தைக்க போகிறேன். முடிஞ்சால் நாளைக்கு வந்து அதை நான் வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா? டெய்லியுமே வந்து இந்த மாதிரி பேசி ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 6 நிமிஷம் வீடியோ போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வந்து வேணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி. என்ன போக வேணாமா? இடுப்புலேயே உட்காந்திங்கன்னு போக வேணான்னா சரி ஹாய் சொல்லு, நான் இங்கே இருக்கேன், ஹாய் சொல்லு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இவருக்கு வந்து இங்கே இருக்கணுமா, வீட்டுக்கு போகக்கூடாதான்? எங்கே இருக்கணும்? என்னது அது? சரி பாய் சொல், போகலாம். பாய் பாய் சொல். இந்த செடி தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு, ஆமணக்கு செடின்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து பட்டு செடியாக தப்பு செடி வந்துருக்குது. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? டாட்டா பாய். சாய் பாய் சொல்லு. சொல்ல மாட்டானே. ஓகே மக்களே, பாய்.